இலங்கை என்பது மிகவும் அழகிய நாடு. இலங்கை என்பது ஒரு தீவு, நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு பகுதி. இலங்கையை பற்றி நீங்கள் அறிந்திடாத மிகவும் சுவாரஸ்யமான விடயங்களை பற்றி பார்ப்போம். கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு மற்ற நாடுகளை விட அதிக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இடமாக இலங்கை கருதப்படுகிறது. அது ஏன்? இலங்கை மிகவும் சிறிய நாடு, அழகு நிறைந்த பெரிய நாடாகும். இந்த நாட்டில் அதிக கடற்கரைகளும் நம்ப முடியாத வனப்பகுதிகளும் பிரபல தேயிலை மற்றும் பண்டைய இடிபாடுகளும் இருப்பதால் இங்கு சுற்றுலா பயணிகள் குவிகின்றனர். மேலும் சுற்றியே தீவாக இருக்கும் இந்த நாட்டினை பற்றி ஏற்கனவே படித்திருந்தாலும் நிச்சயம் இந்த தகவலெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்காது. இந்தியாவின் கண்ணீர் துளி, அதன் வடிவம் மற்றும் இந்திய பெருங்கடலின் முத்து எனவும் இலங்கை விளங்குகிறது. அதிகமாக விரும்பி விளையாடும் விளையாட்டு கிரிக்கெட்டாக உள்ளது. ஆனால் அங்கு தேசிய விளையாட்டு கைப்பந்து. உலகின் தேயிலை அதிகமாக உற்பத்தி செய்த இடம் இலங்கையில் தானாம். அடம்ஸ் பீக் என்ற மலை இலங்கை மக்கள் புனிதமாக கருதுகின்றனர். மக்கள் பாத யாத்திரை செய்யும் போது அம்மலையில் இருக்கும் ஒவ்வொரு படியும் புத்தரின் அடிச்சுவடாக எண்ணுகிறார்கள். இலங்கையில் அதிகமான நீர்வீழ்ச்சிகள் காணலாம். இங்கு ஹைட்ரோபவர் ஆற்றல் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இலங்கையில் இலவங்கம் பட்டையை தோற்றுவித்தாலும் அதனை எகிப்தியர்களால் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இலங்கையில் 11 பல்கலைக்கழகங்கள் உள்ளன. தென் ஆசியாவில் நாட்டில் வாழும் மக்கள் 92 வீதமான நபர்கள் படிப்பறிவு பெற்ற பெருமை இலங்கையை சாரும். உலகில் தேசிய கொடிகளில் பழமையானது இலங்கை கொடிதான். இன்று நாங்கள் பார்த்த விடயம் இலங்கையை பற்றி நீங்கள் அறிந்திராத சுவாரஸ்யமான விடயங்களை பற்றி பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.